அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்று ஒரு தகவல் மூலியமாக உங்களை இந்த நிகழ்ச்சியிலே சந்திக்கிறோம். இன்று நாம் அறிந்து கொள்ளக்கூடிய செய்தி என்னவென்றால், ஊடகங்களிலும் வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்கிலும் மிகப்பெரிய அளவிலே பரபரப்பாக ஓடிக்கொண்டிருக்கின்ற ஒரு செய்தி, இந்தி நடிகரான அமீர்கானுடைய பேச்சு. இவர் டெல்லியில நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியில இந்த நாட்டிலே சகிப்புத்தன்மை மிகவும் குறைந்து கொண்டு வருகிறது, இங்கே குடும்பத்தோடு வாழ்வதா அல்லது என்னுடைய மனைவியும் மகனும் இந்த ஊரை விட்டு வெளியே போய்விடலாமா என்று யோசிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கிறது என்ற ரீதியிலே ஒரு கருத்தை பதிவு செய்கிறார். இந்த கருத்தை பதிவு செய்ய மாத்திரத்திலே உலக அளவுல மிகப்பெரிய அளவுல ஒரு பூதாகரத்தை கிளப்புகின்ற வகையில், அவரை அச்சுறுத்தக்கூடிய வகையில ஏராளமான காரியங்கள் நடந்து வருவதை நீங்கள் பார்க்கிறீர்கள். என்ன இவர் இந்த ஜனநாயக நாட்டுக்கு எதிராக எதுவும் சொல்லிவிட்டாரா? அவருடைய பேச்சில ஜனநாயக நாட்டுக்கு எதிரான வேற மாதிரியான இந்த இந்திய நாட்டுடைய சட்டத்துக்கு விரோதமாக பேசிவிட்டார் என்ற மாதிரி எதுவும் இருக்கிறதா? இந்த நாட்டிலே வந்து சகிப்புத்தன்மை குறைஞ்சிக்கிட்டு போகுது, இந்த நாட்டில் ஒரு சமாதானம் நிலவாம இருக்கிறது, நாட்டில் நிறைய பிரச்சனைகள் ஊடுருவுகிறது, இந்த நாட்டில் சிறுபான்மை மக்கள் சரியான முறையில வாழ முடியவில்லை என்ற ஒரு கருத்துப்பட அவர் ஒரு தகவலை நிகழ்ச்சியிலே பதிவு செய்திருக்கிறார். அப்படி பதிவு செய்தால் என்ன செய்யணும்? எதனாலப்பா இது மாதிரி தகவலை நீ பதிவு செஞ்ச? என்ன காரணத்தை கொண்டு சகிப்புத்தன்மை குறைகிறது என்று நீ சொல்ற? தகுந்த காரண காரியங்கள்லாம் நீ கொடு. சகிப்புத்தன்மையோடு தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று நீங்கள் நிரூபிக்க வேண்டும். ஒருவர் பேச்சு ரீதியாக ஒரு தகவலை சொன்னார் என்று சொன்னால், ஒரு கருத்தை பதிவு செய்தார் என்று சொன்னால், அதே மாதிரி எதிர்கருத்துல உள்ளவர்கள் அதை கருத்தால வெல்லக்கூடிய வகையில பேசணும், அல்லது கருத்தை வைத்து அவர்களை வந்து தவறு செய்திருக்கிற என்று நிரூபிக்க வேண்டும். இதைவெல்லாம் செய்யாமல் இந்த ரவுடி கும்பல், இந்த காவி கும்பல் இந்த நாட்டிலே பல்வேறு வகையான குழப்பங்களையும் கலவரங்களையும் நாட்டு நிம்மதியும் குலைக்கக்கூடிய இவர்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னால், மீண்டும் ஒரு ஆயுதத்தை கையில் எடுக்கிறாங்க. அந்த அமீர்கானுடைய வீட்டுல போய் முற்றுகையிடுவதும், அவருக்கு எதிரான முறையில வழக்கு பதிவு பண்ணுவதும். எந்த அளவுக்கு வழக்கு பதிவு பண்றாங்க? இந்திய தண்டனை சட்டத்துல கான்பூர் நீதிமன்றத்தில் பதிவு செய்யப்படுகிறது நூத்தி இருபத்தி நாலு ஏ, நூத்தி ஐம்பத்தி மூணு ஏ தேச விரோத சட்டத்தின் அடிப்படையில அவருக்கு ஒரு நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்படுகிறது.
எதனால இந்த பேச்சு பேசினார்ல, சகிப்புத்தன்மை குறைஞ்சிட்டு வருதுன்னு, அதனால இவர் தேச துரோகியாக தேச துரோகத்தை செயல்ல ஈடுபட்டார் என்று சொல்லி கான்பூர் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை பதிவு செய்கிறார்கள். அது மட்டும் இல்லாம இவருக்கு எதிரான முறையில அதிக வாட்ஸ்அப்ல பேஸ்புக்ல கடுமையான முறையில இவருக்கு வந்து அச்சுறுத்தலை ஏற்படுத்த வகையில செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போறதா இருந்தால் இவங்க வந்து என்ன மாதிரியான விஷயங்களை எடுத்து வைக்கிறாங்கன்னா, நீ இந்த மாதிரி பேசணும் என்று சொன்னால் நாங்க வந்து உன்னை இந்த நாட்டை விட்டு வெளியேற்றுவதற்கு அஞ்ச மாட்டோம். விஹெச்பியினுடைய தலைவர் சாத்வி பிராச்சி சொல்றாரு, இவர் வந்து வெளிநாட்டுக்கு போவதற்கு டிக்கெட் எடுத்து கொடுப்பதற்கு நாங்க தயாராக இருக்கிறோம், உடனே நீ புறப்படு, இந்த நாட்டை விட்டு வெளியேறி விடு, டிக்கெட் எடுக்க நாங்க தயாரா இருக்கோம், நாங்களே முழு பொறுப்பெடுத்துக் கொள்றோம் அவர் சொல்றாரு. அதே மாதிரி தேச அமைதியை குலைச்சு விட்டேன்னு சொல்லி பிஜேபி தலைவர் மனோஜ் திவாரி சொல்றாரு. எல்லாரும் வரிஞ்சு கட்டிட்டு உடனே உடனே எல்லாம் வந்து கூட்டு சேரக்கூடிய விஷயம். இந்த மாதிரி அடிப்படையில மட்டும் இல்லாம இன்னும் சொல்ல போறதா இருந்தால் எந்த மாதிரியான வேலைகள்லாம் பண்றாங்க, இவர் வந்து இந்த மாதிரி காரியத்துல ஈடுபட்டுட்டான்னு சொல்லி இவர் எப்படியாவது ஒழிச்சு கட்டி போடணும், இவர் இனிமே வாயை திறந்து பேசக்கூடாதுன்ற வகையில எல்லா காரியமும் ஈடுபடுது. கூடுதலா ஒரு விஷயம் சொல்றாங்க, அங்க அவர் கொல்லப்பட்டாரு, இந்து முன்னணி ஒரு தலைவர் கொல்லப்பட்டாரு, இந்த பிஜேபி சார்ந்த அவங்க கொல்லப்பட்டாங்களே, அல்ல இவர் கொல்லப்பட்டாரு, இந்த மாதிரி இந்த பாசிச சிந்தனை உள்ள சங் பரிவார கும்பல்ல இருக்கிறவங்க எல்லாம் இறந்து போனார்களே, அவர்கள்லாம் கொல்லப்பட்டார்களே, அப்பெல்லாம் நீங்க வாய் திறந்தீங்களா, அப்பெல்லாம் நீங்க கேட்டீங்களா, அப்பெல்லாம் நீங்க இது மாதிரி கருத்துக்களை தெரிவிச்சீங்களான்னு சொல்லி இவங்க என்னமோ ஒரு நல்ல கருத்தை உலகத்துக்கு பதிவு செய்யற மாதிரி சொல்றாங்க. முதல்ல இவர்களுக்கு அரசியல் செய்யற அறிவு இல்லைன்னு சொன்னா சாதாரண சிந்திக்க கூட அறிவு கூட இவர்களுக்கு கிடையாது. இந்த நாட்டுல ஒரு கருத்தை தெரிவிப்பதற்கு எந்த வகையில் தெரிவிப்பான்? பல சம்பவங்கள் நடந்துகிட்டு வருது. எப்படி எல்லாம் நடக்குது? இவர்கள் கும்பலா எல்லாம் சேர்ந்துகிட்டு ஒரு கட்சி ரீதியாக அறிவிப்பு செஞ்சு, ஒரு கோயில்ல போய் படம் திரட்டி கொண்டு ஒரு அறிவிப்பு செஞ்சு, இயக்க சார்பாக இவர்கள் வந்து முஸ்லிம்கள் இந்த நாட்டிலே வாழக்கூடாதுன்ற வகையில எல்லா வேலைகளும் மேல் மட்டத்திலிருந்து கீழ் மட்டம் வரைக்கும் எல்லாத்தையும் நீங்க செஞ்சுக்கிட்டு வரீங்க. எந்த அளவுக்கு செய்றீங்க? அறிவிப்பு செஞ்சுவிட்டு போய் வீடு புகுந்து மாட்டிறைச்சி வைத்திருந்தான் என்று சொன்னால் அவனை கொன்று குவிப்பதற்கு எல்லா வகையிலும் நீங்கள் தயாரா இருந்தீங்க. அதுக்கு மேல யாரெல்லாம் இப்படி வந்து அவருக்கு தப்பு செஞ்சாங்களே கொண்டாங்களே அதை ஆதரிக்க வகையில் இருக்கக்கூடிய பிஜேபியை சார்ந்தவர்கள், இந்த இந்து கட்சியை சார்ந்த அனைவருமே அது முட்டு கொடுக்கிற வகையில, ஆதரிக்கிற வகையில, அதை வந்து ரொம்ப ஆரவாரமாக சந்தோஷமாக கொண்டாடுகிற வகையில இப்படிதான் நாங்கள் செய்வோம், யாராவது பசுவை நீங்கள் கொன்றீங்க என்று சொன்னால் அவரை கொல்வதற்கு நாங்கள் தயாராக இருப்போம், அவருடைய கழுத்தை நாங்கள் செய்வதற்கு தயாரா இருப்போம், அவருடைய கழுத்தை நாங்கள் எடுக்க தயாரா இருப்போம் என்று சொல்லி பகிரங்கமான முறையில எல்லாத்தையும் நீங்கள் அறிவித்தீங்க. எல்லா வகையான அநியாயங்களையும் இந்த சமுதாயத்துல செஞ்சீங்க, ஜனநாயக நாட்டுல செஞ்சீங்க நீங்க.
நாலு பட ஒவ்வொன்னா நடந்துகிட்டு வருது. இது மாதிரி அநியாயம் நடக்குதுன்னு சொல்லி விஞ்ஞானிகளும் பெரிய படித்த பண்டிதர்களும் பட்டம் வாங்கியவர்களும் விருதுகளை திருப்பி நூற்றுக்கணக்கான பேர் கொடுத்தாங்களே. எது கொடுத்தாங்க? நீங்க செய்யற அநியாயத்துக்கும் அசிங்கத்துக்கும். இந்த ஜனநாயக நாட்டுல சிறுபான்மை மக்கள் எப்படி வந்து கேவலப்படுத்தப்படுறாங்க, எவ்வளவு அநியாயமான முறையில கொல்லப்படுறாங்க, கேட்பதற்கு நாதி இல்லையா? ஆனா எங்களால கேட்க முடியல, வாங்கின விருதையா திருப்பி கொடுத்தவனை அசிங்கப்படுத்துறேன், நாட்டுல வாழ முடியல, ஏன் இப்படியான கேவலங்கள் அசிங்கம்லாம் பண்ற? நீ நாட்டுல உட்கார்ந்து இருக்க ஆட்சி புரியுறியே, நீ ஆட்சி காலத்துல ஆட்சியில அமர்ந்த காலத்துல இருந்து என்ன மாதிரி கேவலங்கள் நடக்குது? இந்த செத்து போன பணமாக இருக்கக்கூடிய இந்த மோடி எதுக்குமே வாய் திறக்கிறது கிடையாது. எந்த காரியம் நடந்தாலும் வாயை திறந்து பேசுறது கிடையாது. வெளிநாட்டுல போய் சுற்றுப்பயணம் செய்வதும் அங்க செல்பிக்கு போட்டா கொடுப்பதும் தான் இவருடைய வேலையா இருக்குமே தவிர நாட்டு மக்கள் எப்படி பாதிக்கப்படுறாங்க, ஏதா பாதிக்கப்படுறாங்கன்னு எந்த ஒரு கவலையும் ஒரு கிடையவே கிடையாது. ஏன்? சிறுபான்மை சமுதாயத்தை நசுக்கத்தான் நீ வந்திருக்கிற, அதனால எந்த கவலையும் இல்லை. இதை தட்டி கேட்கிற விதத்துல யாராவது நூறு பேர் இருநூறு பேர் சேர்ந்து ஏதாவது அவார்டுகளை திருப்பி கொடுத்தாங்கன்னு சொன்னா அதை நீ என்ன சொல்ற? அட வந்து இவங்க தேச துரோகிங்க, நாட்டுக்கு எதிரானவர்கள் என்று அந்த மாதிரி திசை திருப்பி கொண்டு போய் அப்படி போடுற நீ. இன்னும் சொல்ல போதா இருந்தா அமெரிக்காவுல வந்து ஒரு பையன் ஸ்கூல்ல வாட்ச் கட்டிட்டு வரான். அது ஒரு மாதிரி சத்தம் கொடுத்த உடனே இந்த ஆசிரியர் ஏதோ குண்டு வச்சுட்டு வந்துட்டான்ற மாதிரி தவறான ஒரு பொருளை கிளப்புறாங்க. உடனே சம்பந்தப்பட்டவங்க வந்து ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுத்து விசாரிச்சு அதை முறையான முறையில அதுக்கு பதில் கொடுக்குறாங்க. அது சாதாரண வாட்ச் தான், எந்த குண்டும் கிடையாது, எதுவும் பிரச்சனை கிடையாது, தீவிரவாத அமைப்பு கிடையாதுன்னு சொல்லி அதை முறையான தெளிவுபடுத்துறாங்க. உடனே இந்த செய்தி வந்து அதிபருக்கு போகுது. ஒபாமாவுக்கு போன உடனே வருத்தம் தெரிவிக்கிறார். அட என்னடா இந்த மாதிரி அநியாயமான முறை தப்பு செய்றீங்களே, ஏன் இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் பயன்படுத்தின்னு சொல்லி வருத்தம் தெரிவிச்சு அந்த பையனை கூப்பிட்டு என்ன செய்யறாரு, வெள்ளை மாளிகைக்கு வர வைக்கக்கூடிய அளவுக்கு அந்த நாட்டுல வந்து என்ன செய்யறாங்கன்னா ஒரு அறிவிப்பு கொடுக்குறாங்க. எந்த அளவுக்குன்னா அங்க வெள்ளையர்களால் கருப்பர்களும் துன்பப்படுத்தப்படுறாங்க. அப்படி படுத்தப்படக்கூடிய நேரத்துல இந்த வெள்ளையர்கள் வந்து இந்த கருப்பர்களை அநியாயமான முறையில் துன்புறுத்துறாங்க, இதை நான் பகிரங்கமா நான் வந்து தவற ஒப்புக்கொள்றேன்னு சொல்லி சமுதாயத்துல கேட்கிறாரு. அந்த மாதிரியாவது நீ கேட்டியா? அது மாதிரி ஏதாவது வருத்தம் தெரிவிச்சியா? எந்த எந்த இயக்கத்தை சார்ந்தவர் இந்த சங் பரிவார கும்பல்ல யாராவது அந்த மாதிரி நீங்க சொன்னீங்களா? ஏதாவது பொறுப்பேற்றுக் கொண்டீங்களா? தப்பு என்ற ஒத்துக்கொண்டீங்களா? எல்லாத்துக்குமே அநியாயமான முறையில நீங்க தான் அக்கிரமம் செஞ்சு கொண்டிருக்கிறீங்க. அப்ப எந்த வகையிலும் எந்த இந்த நாட்டுல வாயை திறந்து கருத்து தெரிவிக்க கூடாதா? அப்ப இவங்க நூத்துக்கணக்கான பேர் அவார்டெல்லாம் திருப்பி கொடுத்தாங்களே, அவன்லாம் திரும்பி நீ நாட்டை விட்டு போன்னு சொன்னீங்க. எத்தனையோ இந்து தலைவர்கள்லாம் வந்து என்ன சொன்னாங்க, இப்படி அநியாயம் பண்ணக்கூடாது, கொல்லக்கூடாது, இது மாதிரி சம்பவம் கண்டு கடுமையா கண்டிக்க வேண்டும் சொன்னார்களே, அவனை இந்த நாட்டை விட்டு வெளியே போன்னு சொன்னியா நீ? அவனை போய் அதிகமா அசிங்கப்படுத்தினீங்க, அவனை போய் கேவலப்படுத்தினீங்க? ஒண்ணும் கிடையாது. முஸ்லிம்கள் வாய் திறந்துட்டாங்கன்னு வச்சுக்கங்க, உடனே எந்த வகையில லாக் பண்ணலாம். இவரு வந்து ஒரு தகவலை பதிவு பண்றாரு. அந்த தகவலை பதிவு பண்ணா தக்க முறையில சந்திக்க திராணி இல்லாம ஒரு முஸ்லீம் வாய் திறந்து விட்டான் என்பதற்காக வேண்டி ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் பாதிக்கின்ற வகையில நீங்க நடந்து கொள்ளக்கூடிய நடவடிக்கை இருக்கா இல்லையா? கருத்து வந்து சொல்றாங்க இல்லையா, இது மாதிரி இவர் வந்து கருத்து தெரிவிச்சவங்க யாருமே இல்லையா?
அதுக்கு முன்னாடி யாருமே சொல்லலையா இந்த நாட்டை விட்டு போகணும்னு விருப்பம் இருக்குன்னு சொல்லி யாருமே சொல்லலையா? என்ன மாதிரி சொல்றான்? கமலஹாசன் வந்து விஸ்வரூபம் படம் எடுத்தாரு, அதுல பல்வேறு வகையான சர்ச்சையான கருத்து இருக்குன்னு சொல்லி அரசாங்கம் வந்து அந்த படத்துக்கு நீ சென்சார் பண்ணாம சில விஷயத்தை கட் பண்ணாம வெளியிடக்கூடாதுன்னு தடை விதிக்குது. அப்ப கமலஹாசன் என்ன சொன்னாரு? நான் வந்து இப்படி எல்லாம் கற்பனை பண்ணி பல கோடியை செலவு பண்ணி படம் எடுத்துட்டேன், இதை வந்து இவங்க வந்து தடை செஞ்சுட்டாங்க, எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயி போச்சு, இந்த நாட்டை விட்டு நான் வெளியே போகணும்னு நினைக்கிறேன், இது எங்கேயாவது போய் வெளிநாட்டுக்கு போயின்னு விரும்புறேன்னு சொல்லி சொன்னாரே. அப்ப நீ சொன்னியா? ஏன் அந்த நாட்டை விட்டு போற, நாட்டை விட்டு போறேன்னு சொன்ன உடனே கிளம்பு நீ, நான் பொறுப்பெடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னியா நீ? அப்ப வாய் திறக்கல. அப்ப என்ன தெரியுது? முஸ்லிம்கள் வாய் திறந்துட்டா போதும், இவனை இதை வைத்து எப்படி பூதாகரமாக்கலாம், இந்த நாட்டை விட்டு எப்படி துரத்தலாம், எப்படி இவனுங்களை அசிங்கப்படுத்தலாம், இதை வைத்துக் கொண்டு என்ன மாதிரி கலவரத்தை தூண்டலாம், அவனை டாப்பி கையில எடுத்து வச்சுக்கிட்டு சமுதாயத்தை அழிக்கிறதுக்கு என்னென்ன வேலையை பண்ணலாம், எல்லாம் மக்களுக்கு தெரியாதா? இதை பார்க்கும் பொழுது இன்னும் கேவலத்தனம் வெளியாகும். என்ன மாதிரி தேவலத்தனம்? அட, அவரு சொன்னது சகிப்புத்தன்மை குறைவா இருக்கு என்று சொன்னாரு. நீ என்ன செஞ்சிருக்கணும்? உண்மையிலே சகிப்புத்தன்மையோட நடந்து கொள்ளணும்னா இருந்தா, ஏ பாரு நாங்க எத்தனை சகிப்புத்தன்மையோட நடந்திருக்கோம்னு காரை காரத்தோட எடுத்து போடணும். உன் நடவடிக்கை என்ன தெரியுது? நாங்கள் சகிப்புத்தன்மையோட நடக்கக்கூடியவங்க அல்ல, சகிப்புத்தன்மையை குலைக்கத்தான் வந்திருக்கிறோம், இந்த நாட்டுல கலவரத்தை தூண்டதான் வந்திருக்கோம் என்ற அடிப்படையில உன்னுடைய ஒவ்வொரு காரியமும் இப்ப வெளிப்படுதா இல்லையா? கொட்டம் போய் அவனை அடிக்கிறதும், அவனை தூண்டுவதும், அங்க சாணியை போடுவதும், ரவுடி மக்களை கூட்டுவதும், அராஜகம் பண்ணுவதும், அச்சுறுத்தல் செய்வதும், கேஸ் பதிவு பண்ணுவதும், இதெல்லாம் என்ன தெரியுது? சகிப்புத்தன்மை ஒளிஞ்சு போயிருக்கு. அவர் சொல்லும் பொழுது ஐம்பது சதவீதம் இருந்தா நீ செய்யற நடத்தின் மூலமாக நூறு சதவீதம் சகிப்புத்தன்மை இல்லை என்று நிரூபணமாகுது. நூறு சதவீதம் நீங்க செய்யக்கூடிய அநியாயத்தன்மை எல்லாம் இந்த உலகத்திற்கு தெரிய வருகிறது. இன்னும் இவருக்கு சகிப்புத்தன்மை இல்லை, கேவலமா நடக்கிறாங்கன்றதுக்கு இவங்க ஒரு அறிவிப்பு கொடுக்குறாங்க. என்ன அறிவிப்பு? இந்த மாதிரி இந்த அமீர் கான் பேசுனதுக்காக வேண்டி அவரை யார் வந்து பொது இடத்துல வைத்து அடிப்பார்களோ அவர்களுக்கு ஒரு லட்சம். நீ ஒரு லட்சம் என்று சொன்னால் அதே நாங்க அறிவிக்கிறோம், நீ வந்து அவர் பொது இடத்துல இருந்து அடிச்சா ஒரு லட்சம் கொடுத்தன்னு சொன்னால் இந்த தௌஹீத் ஜமாஅத் அறிவிக்குது, இந்த சிவசேனாவுடைய தலைவராக இருக்கக்கூடிய உத்தவ் தாக்கரேவை நீ செருப்பால நீ அடிப்பேயானால் நாங்கள் இரண்டு லட்சம் தரோம்னு அறிவிக்கிறோம். இந்த சிவசேனா அமைப்பை சார்ந்த தலைவராக இருக்கக்கூடியவரை நீ பொது இடத்துல அதே மாதிரி செருப்பால அடிப்பே ஆனால் ரெண்டு லட்சம் நாங்க தர தயாரா இருக்கிறோம். ஏத்துக்கிறிய சவால? நீ செய்யறீங்களா? எல்லாம் செய்ய தயாரா இருப்பீங்களா என்று நாங்க இப்ப சொல்றோம். என்ன சொல்ல வரீங்க? சமுதாயத்துல வந்து ஒருத்தர் வாயை திறந்து பேசுறான்னு சொன்னா ஏதாவது ஒரு இந்த காது மூக்கு வச்சு சமுதாயத்தை கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி பிரச்சனையை தூண்டலாம் என்ற வகையில் நீங்க பேசுறீங்களா? அப்ப இது மாதிரியான காரியத்தை நீங்கள் செய்வீர்கள் என்று சொன்னால் அதை தக்க முறையில இந்த முஸ்லிம் சமுதாயம் சந்திக்கிறதுக்கு தயாரா இருக்கும் என்பதில் எந்த வகையான மாற்று கருத்தும் இல்லை. இந்த சமுதாயம் அஞ்சக்கூடிய சமுதாயம் இல்லை, தைரியத்தோடும் திராணியோடும் இருக்கக்கூடிய ஒரு சமுதாயம் இது. இந்த உலகத்துடைய ஆசைக்காக, காசுக்காக, பணத்துக்காக வாழக்கூடிய ஒரு நீங்கள் நாங்கள் யாருக்கு வாழ்றோம்? மறுமைக்காக வேண்டி இறைவனிடத்துல கூலி எதிர்பார்த்திருக்கக்கூடியவர்கள். இது மாதிரி அநியாயமான முறையில் நீ செய்யக்கூடிய சம்பவத்தை தட்டி கேட்பதற்காக அதுக்காக எங்களுடைய உயிரை கொடுப்போமானால் இறைவனுடைய பாதையில கொல்லப்பட்டவனாக இறைவன் எடுத்துக்கொள்கிறதாக திருக்குரான் சொல்கிறது, நபிகள் நாயகம் சொல்றார்கள். அதனால் எந்த வகையில் இந்த சமுதாயம் அஞ்சாது என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து விடைபெறுகிறேன். வாஹிரு தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.